உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 25ஆம் வாரம் சனி. முதல் வாசகம் சபையுரையாளர் 11/9/12/8. இன்றைய வாசகத்தின் அடிப்படை கருத்து என்றும் கடவுளை நம் கண்முன் வைத்திருக்க வேண்டும் என்பது. நாம் இருப்பதும் செயல்படுவதும் அவராலே தான் என்பதை மனத்திலே நினைத்து அவருக்கு என்றும் நன்றி சொல்ல வாசகம் அழைக்கிறது. இளமையில் இறைவனை நினை. இறைவன் நம்மை மகிழ்ச்சிக்காக படைத்தார். எனவே இளமையிலேயே மகிழ்ச்சியாயிரு என்று வாசகம் கூறுகிறது. திருப்பாடல் ஆசிரியரும் நான் கடவுளின் பீடம் செல்வேன், என் மனமகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன், திருப்பாடல் 43:4 என்பார். கிரேக்க மொழி பெயர்ப்பிலே என் இளமைக்கு மகிழ்ச்சி தரும் இறைவனிடம் செல்வேன் என்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மகிழ்ச்சி என்பது இறைவனின் கொடை. அக்கொடையை நன்முறையில் பயன்படுத்தல் வேண்டும். நாம் மகிழ்ச்சி யாயிருக்க நாம் மகிழ்ச்சியாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறரை மகிழ்ச்சிப்படுத்த அறிந்திருக்க வேண்டும். பிறர் மகிழ்ச்சியிலும் பங்கு கொள்ள வேண்டும். நாம் அல்லேலூயா கிறிஸ்தவர்கள். மகிழ்ச்சி நமது பிறப்புரிமை என்பதை உணர்வோம். இம்மகிழ்ச்சி நம் விண்ணக வாழ்வை சார்ந்தது மட்டுமன்று, இவ்வுலகிலும் நாம் அனுபவிக்க வேண்டியது. எனினும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற முறையில் நம் மகிழ்ச்சி அமையக்கூடாது. எப்படியும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்பது சரியன்று. எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்போம் என்பது நினைவிலிருத்தத்தக்கது. நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது எல்லா காரியத்திலும் கணக்கு சொல்ல கடவுள் உன்னை நீதியாசனத்தின் முன் அழைத்து கொண்டு போய் நிறுத்துவார் என்பதை மறவாதே. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எனவே உன் இதயத்தினின்று கோபத்தையும் உன் உடலினின்று கெட்டவை அவற்றையும் நீ விலக்க கடவாய். ஏனெனில் உன் இளமையும் வீண், சிற்றின்பமும் வீணே. 11:10. இன்றிலிருந்து நாளை மறையும் இன்பங்களன்று உனது குறிக்கோள். மாறாக என்றும் நிலைத்திருக்கும் இறைவன் தரக்கூடிய மகிழ்ச்சியை உன்னை நிறைவுபடுத்தட்டும்.
முதுமையில் இறைவனை நினை. தள்ளா பருவத்திலேயும் இறைவனை மறத்தல் கூடாது. நம் முந்தைய நாட்களில் இறைவன் நமக்கருளிய நன்மைகளை நினைத்து நன்றி உள்ளம் கொண்டவர்களாக வாழ்வோம். முதுமையிலே கண்கள் பார்வை இழப்பது, கைகால்கள் சோர்வடைவது, காதுகள் மந்தமாவது வழக்கம். எனினும் இந்நிலையிலும் இத்தகைய எதிர்படும் முன்னும் இறைவனை நினைத்தல், அவர் புகழ்பாடல் முதலியன நமது கடமை. மேலும் முதுமையானது குளிர்காலத்தில் உயிர்கள் அடங்கி ஒடுங்கி கிடப்பதை ஒக்கும். நம் இறுதி பயணத்துக்கு இது அறிகுறியாகும். இந்நிலையிலும் நாம் கடவுளை பற்றி கொள்ள வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை என்பார் வள்ளுவர். உன்னை படைத்தவரை நினைக்க கடவாய் 11:7 என்பார் ஆசிரியர். ஆம், என்றும் எங்கும் என் நிலையிலும் ஒரு நாமம் ஒரு ரூபம் எல்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேனும் கொட்டுவோம். இறைவனை மறந்த வாழ்வு ஏழ்மை வாழ்வு, இறக்கப்பட வேண்டிய வாழ்வு. இறைவனை நினைந்து அரசனே அன்பருக்கு அடியேனே என்னுடைய அப்பனே என்று அவன் தாழ் பணிந்து வாழும் வாழ்வு இனிய வாழ்வு. நமக்கேற்ற வாழ்வை வாழ்வு என்று உணர்வோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் 9 இறை வாக்கியங்கள் 44 முதல் 45 முடிய. இன்றைய வாசகத்தின் இரண்டாம் முறை, இன்றைய வாசகத்திலே இரண்டாம் முறை இயேசு தன் பாடுகளை முன்னறிவித்தது சுட்டப்படுகிறது. கிறிஸ்து பாடுபட்டு உயிர் துறந்தார் என்றால் அவரை பின்பற்றும் கிறிஸ்தவனும் பாடுகள், துன்பங்கள், துயரங்களை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்பது இன்றைய நற்செய்தி வழி புலப்படுகிறது. கிறிஸ்தவனும் துன்புற வேண்டும். கிறிஸ்து துன்புறும் ஊழியன். அவர் மனிதரிடம் கையளிக்கப்படுவார். 9:44. இங்கு மனிதர்கள் என்பது அவரை துன்புறுத்தி கொலை செய்த யூதரை குறிக்கும். அவருடைய இனத்தாரே யூதர்கள். அவர்களே அவரை பாடுகளுக்கு இட்டுச் செல்கின்றனர். கையளிக்கப்பட இருக்கிறார் என்பதனாலே பாடுகளில் இறைவனின் திட்டம் என்பதும் புலப்படுகிறது. எனவே துன்பத்துயரங்கள் எங்கிருந்து வரினும் அவை இறைவனால் அனுமதிக்கப்படுகின்றன என்பதை உணர வேண்டும். அவனின்றி அணுவும் அசையாது என்பது நாம் அறிந்த உண்மை. இயேசு துன்புறும் ஊழியனாய் துயருற்றது போல நாமும் துன்ப துயரங்கள் நம்மை அடுத்தடுத்து வரும்போது நலிந்து விடக்கூடாது.
மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது. மானிடரின் உருவமே அவருக்கு இல்லை. எசாயா 52:14 என்னும் அளவுக்கு இயேசு துன்புற்றார். இரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை. எபிரேயர் 12:4 என்பது நம்மை நோக்கி கூறப்பட்டதல்லவா? இயேசுவின் பாடுகளுக்கு முன் நமது துன்பங்கள் எவ்வளவு சிறியன என்று உணர்கிறோமா? துன்பங்களை இன்முகத்தோடு ஏற்கிறோமா? நாம் துன்புறுவது பிறருக்காக. துன்புறும் ஊழியன் நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நமது தீய செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். ஏசாயா 53:5. இதனால் பலரை நேர்மையாளராக்குவார். ஏசாயா 53:11. இவ்வுண்மை நம்முடைய துன்பங்களுக்கு பொருந்தும். நமது துன்பத் துயரங்களாலே வேறு பலர் பயன் அடைகின்றனர், பாவிகள் மனம் திரும்புகின்றனர் என்பதை உணர்வோமா? பிறர் நல்வாழ்வுக்காக, பிறரின் பாவ மன்னிப்புக்காக நமது துன்பங்களை ஒப்பு கொடுப்பதில் தவறில்லையே. இயேசுவின் பாடுகள் மக்களுக்கு வாழ்வளித்தன. நமது துன்பத் துயரங்கள் வழி நாமும் பிறருக்கு நல்வாழ்வளிக்க முன் வருவோமா? எவ்வுயிரும் என் உயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்வாய் பராபரமே. நான் துன்புற வேண்டும் என்பது இறை திட்டம். நான் துன்புற வேண்டும் என்பது இறை திட்டம். துன்பம் ஒரு மறைபொருள். 9:45. அதன் பொருளை நாம் எளிதாக அறிய முடியாது. திருத்தூதர்களுக்கு துன்பத்தின் பொருள் புரியவில்லை என்கிறார் லூக்கா. அனைத்து சமயங்களிலும் துன்பத்தின் பொருளை அறிய முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. பல சமய பெரியோர்கள் துன்பத்திற்கு பொருள் கொடுக்க முயன்று தோல்வி கண்டதையும் கேட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் நீதிமான் யோபு போன்று துன்பம் கடவுளால் அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்பதை உணரும் போதுதான் துன்பம் கடவுளால் அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்பதை உணரும் போது தான் துன்பத்திலிருந்து விடுதலை கிட்டும் எனலாம். நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது.
அறிவில்லாமல் ஆலோசனையை மறைப்பவன் எவன் என்று கேட்டீர். உண்மையில் நான் தான் புரியாதவற்றை புகன்றேன், அவை எனக்கு விளங்கா அளவுக்கு விந்தையானவை. யோபு 42:1-3 என்று யோபு கூறிய போதுதான் ஆண்டவர் யோபுவை அவருடைய இன்னல்களிலிருந்து விடுவித்து பன்மடங்கு அவரை ஆசீர்வதித்தார். துன்பத் துயரங்களுக்கு பொருள் தேடி அலைதலை விடுத்து அவை இறையருளால் நிகழ்வன, பிறருக்கு பயன்படுவன என்பதை உணர்ந்து இயேசுவோடு சேர்ந்து நமது துன்பங்களை ஏற்போம். அவர்கள் உணர்ந்து கொள்ளாதவாறு அது மறைபொருளாய் இருந்தது. ஆண்டவர் இயேசு இந்நாளில் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.